சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள திருச்சி சிதார் மருத்துவமனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் முனாஃப். முனாஃப், வணக்கம், விவரம்.
நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம் என்கின்ற பகுதியில சிறுநீரகம் விற்றதாக வந்த செய்தியின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் முதல் கட்ட விசாரணை அறிக்கை மீது தற்போது நடவடிக்கை எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரகம் விற்றதாக செய்தியின் அடிப்படையில் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநர் மூலம் தற்போது முதல் கட்ட விசாரணையின் அடிப்படையின் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் திருச்சி சிதாஸ் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஆகியவை மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமம் பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்க மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநரகம் ஆணை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பள்ளிப்பாளையத்தில் இந்த சிறுநீரக விற்றதாக மருத்துவ குழு வந்து அமைக்கப்பட்டது. திட்ட இயக்குனர், சுகாதார திட்ட இயக்குனர் வினித் தலைமையில் நடத்தப்பட்ட அந்த குழு என்பது இரண்டு வாரங்களுக்குள் தமிழக அரசுக்கு அறிக்கை அளிக்க வேண்டும் என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இந்த நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரகம் விற்றதாக வந்த செய்தியின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் முதல் கட்ட விசாரணையின் அடிப்படை மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பெரம்பலூரில் இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் திருச்சி சிதார் மருத்துவமனை ஆகியவை மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டிய உரிமம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உரிமமானது பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்க மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநரகம் ஆணையானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்போல மற்ற தனியார் மருத்துவமனைகள் எது எது சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பது குறித்து தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.